ஒரே நேரத்தில் அந்நியனாவும் அம்பியாவும் இருந்த இன்னைக்கு அவன் பேரை சொன்னா அமெரிக்க நாடே பயப்படுற ஒரு சைக்கோ கில்லரை பத்தி தான் பார்க்க போறோம். அவன் எந்த அளவுக்கு மோசமானவன்னா, அவன் நூறு பெண்களுக்கு மேல கொன்று அந்த இறந்து போன பிணங்களோட உடலுறவு வச்சிருந்திருக்கான். அவன் ஏன் இதெல்லாம் பண்ணா, அவன் இந்த அளவுக்கு மோசமா மாறினதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ வியூவர்ஸ், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது rahul ethics, நான் உங்க rahul selvaraj. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சீரியல் கில்லர் பேரு ted bundy. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கா நாட்டில் ஒரு வயதான தம்பதியினருக்கு தான் பிறக்கிறாரு. அந்த வயதான தம்பதியினருக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப பெரிய ஆளாகி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவர் தான் இந்த ted bundy. ted bundy எந்த சூழலில் வளர்றாருன்னா, அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவையும் அக்காவையும் ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்துறவரா இருக்காரு. இன்னும் சுலபமா சொல்லணும்னா, அவங்க அப்பா எந்த அளவுக்கு கொடுமைக்காரன்னா, பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பூனை வந்தா கூட அந்த பூனையை தூக்கி வீசி கொன்றுவாரு. அந்த அளவுக்கு ஒரு கொடுமைக்காரு. இதெல்லாம் பார்த்து ted bundy நம்ம பெண்களை என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் வளர்றாரு. ted bundy சின்ன பையனா இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு அவங்க அத்தை வராங்க. அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்க மேல ஏறி ted bundy சும்மா கத்தியால குத்துற மாதிரி விளாண்டுகிட்டு இருக்கான். தூக்கத்துல இருந்து முழிச்ச அவங்க என்ன இப்பயே இப்படி சைக்கோ மாதிரி இருக்கான்னு அவனை பார்த்து பயந்து வர்றாங்க. டெட் பண்டிக்கு அப்ப வெறும் மூணு வயசு தான். ted bundy வளர்ந்து பெரிய ஆளாகிறப்ப திடீர்னு ஒரு நாள் அவன் கசின் கூட அவனுக்கு சண்டை வந்துருது. அந்த பொண்ணு அவனை பார்த்து போடா பேஸ்கெட்டுன்னு திட்டிருது. அதுக்கு அந்த ted bundy எவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தை என்ன பார்த்து சொல்லுவ, இரு எங்க அப்பாட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே அவனோட சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்து காட்டுறா. உன்னோட அப்பா என்னமோ அவர் தான், ஆனா நீ அம்மான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க உன்னோட அம்மா கிடையாது, உன்னோட அக்கா தான் உன்னோட உண்மையான அம்மான்னு சொல்றா. அதை பார்த்துட்டு ted bundy ரொம்ப ஷாக் ஆகுறான். ஆமாங்க, ted bundy ரொம்ப நாள் கழிச்சு பிறந்திருப்பார்ல, அது எப்படின்னா டெட் பண்டியோட அக்காவுக்கும் அவரோட அப்பாவுக்கும் பிறந்தவர் தான் இவர். இதனால ted bundy தாய் பாசத்துக்கு ரொம்பவே ஏங்கியிருக்காரு. தாய் பாசங்கிறது அவங்க அக்காட்ட இருந்து வந்தது கிடையாது, அவங்க அம்மாட்ட இருந்து வந்தது கிடையாது, அதாவது அவங்க உண்மையான அம்மாட்ட இருந்து வந்தது கிடையாது, அவங்க பாட்டிட்ட இருந்து வந்தது கிடையாது. இந்த பாசத்துக்காக ஏங்கி போன ted bundy வீட்டை விட்டு வெளியே ஓடி போய் ஒரு காலேஜில் சேர்றாரு. அந்த காலேஜில் இந்த பாசத்தை எல்லாமே தர்ற மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறாங்க. அந்த பொண்ணு ஒரு வருஷம் கழிச்சு அவரை பிரேக்கப் பண்றாங்க. ted bundy என்னன்னு கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க, நீ ஒன்றும் மேரேஜ் மெட்டீரியல் கிடையாது, ஏன்னா உனக்குன்னு சரியான ஒரு வேலை கிடையாது, நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஸ்மார்ட் கிடையாது, உன்னை நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது, உன்னை பாய் ஃப்ரெண்டா வச்சுக்கலாம், ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ted bundy ரொம்ப உடஞ்சு போறாரு. பொண்ணுங்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க போல, அவங்களுக்கு இந்த மாதிரி பாய் ஃப்ரெண்ட் தான் தேவைப்படுவாங்க போல அப்படின்னு அவருக்கு அவரே நினைச்சுக்கிறாரு. அந்த பொண்ணு பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்பவே உடஞ்சு போன ted bundy வந்து ஒரு காலேஜில் போய் சைக்காலஜி படிக்கிறான். அந்த சைக்காலஜி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு லாயர் படிக்கிறான். லாயர் படிச்சு அந்த ஏரியாலே ஒரு பெரிய லாயரா மாறுறான். எந்த அளவுக்கு பெரிய லாயர்னா அந்த ஏரியால அவன் பேரை சொன்னா எல்லாருக்குமே தெரியும். ted bundy இப்ப லாயர் ஆயிட்டனால நல்லாவே சம்பாதிக்கிறான். அதனால அவன் பழைய லவர்கிட்ட போய் கேட்கறான், நான் உன்னை இன்னமும் லவ் பண்றேன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா கேட்கறான். அதுக்கு அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்றாங்க. ted bundy அவங்க அம்மா அப்பாட்டெல்லாம் போய் அந்த பொண்ணை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறான். இப்ப திருப்பி டெட் பண்டியா அந்த பொண்ணை பிரேக்கப் பண்றான். அந்த பொண்ணு ஏன்னு கேட்கறதுக்கு அவன் சொல்றான், நீ என்ன மேரேஜ் மெட்டீரியல் இல்லைன்னு சொல்லி தானே பிரேக்கப் பண்ண, இப்போ என்கிட்ட எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, வேலை இருக்கு, ஏன் நீ கூட என்கிட்ட இருக்க ஆனா இப்போ எனக்கு நீ தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பிரேக்கப் பண்றான். இதுதான் ted bundy அவனோட லைஃப்ல எடுக்கிற முதல் ரிவெஞ்ச். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ted bundy இப்ப லா ஸ்கூல்ல ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஃபைனல் இயர் படிச்சிருக்கும் போது திடீர் திடீர்னு காணாம போயிட்டு இருக்கான். அவன் காணாம போயிட்டு இருக்கும்போது அந்த ஏரியால இருக்கிற பெண்களும் காணாம போயிட்டே இருக்காங்க. அடுத்த கொஞ்ச நாள்ல காணாம போன பெண்களோட உடம்பு அழுகி போன நிலையில துண்டு துண்டா வெட்டப்பட்டு ஏதாவது ஒரு காட்டுக்குள்ள கிடைக்கும். அடுத்தடுத்து ஒரு ஒரு பெண்களோட உடம்பா கிடைச்சிக்கிட்டே இருக்கு. போலீஸ்க்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. இது யாரு பண்றா, எதுக்காக பண்றான்னு அவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஃபைனலா ted bundy தான் இதெல்லாம் பண்றான் அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் கஸ்டடியில் அவனை வச்சு விசாரிக்கும் போது நீ எதுக்காக இதெல்லாம் பண்ற அப்படின்னு போலீஸ் கேட்கறாங்க. அதுக்கு அவன் பதில் சொல்றான், இதை நான் எதுவுமே பண்ண கிடையாது, நான் ஒரு லாயர், நான் ஏன் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்து கொஞ்ச நேரத்துல வேற ஒரு போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்றான், இந்த கொலை எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன். இந்த கொலையெல்லாம் எப்படி பண்ணேன்னா, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இல்லைன்னா காலேஜ் படிக்கிற பொண்ணுகிட்ட போய் என்னை வீட்டில் விட்டுருங்கன்னு ஹெல்ப் கேட்பேன். அவங்க என்னை வீட்டில் விடுறதுக்காக கூட்டிட்டு போகும்போது அவங்கள தனியாக கூட்டிட்டு போயிட்டு அவங்க தலையில சுத்திலால அடிச்சிருவேன். அந்த மாதிரி சுத்திலால அடிக்கல அவங்க உயிர் போற நிலைமையில இருப்பாங்க, ஆனா உயிர் போகாது. அந்த மாதிரி நேரத்தில் அவங்களோட உடல் உறவு வச்சுப்பேன். அடுத்து அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உடல் உறவு வச்சுப்பேன். எந்த அளவுக்குன்னா அந்த பொண்ணோட உடம்பு அழுகி போற வர உடல் உறவு வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு காட்டை போய் அந்த பொண்ணோட உடம்பை தூக்கி போட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டுட்டு போலீஸ் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நமக்கு முன்னாடி இருக்கிறது இவ்வளவு பெரிய சைக்கோ கொலைகாரனா அப்படின்னு. அப்புறம் போலீஸும் கன்ஃபார்ம் பண்றாங்க, இவன் முதல் டைம் கேட்டப்ப எதுவுமே சொல்லல, ரெண்டாவது டைம் கேட்டப்ப நான் தான் பண்றேன்னு சொல்றான், இவன் சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் ஆயிருக்கான்னு போலீஸும் கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்ப ted bundy தூக்கி ஜெயில போறாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லயே அவன் ஜெயில இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். ஜெயில இருந்து எஸ்கேப் ஆகி திருப்பி பெண்களை கடத்துறது, ரேப் பண்றது, கொல்றது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கான். திரும்பி போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து இப்ப ஜெயில போடுறாங்க. இப்ப ted bundy என்ன பண்றான்னா, டெய்லி அந்த ஜெயில இருக்கிற ஜிம்முக்கு போயிட்டு அவனோட உடம்ப குறைச்சிட்டு இருக்கான். இதையும் போலீஸ் பாக்குறாங்க. ஆனா அது ஒன்றும் பெருசா கண்டுக்கல. ஒரு நாள் அவன் செல்ல போய் போலீஸ் அவனை பாக்குறாங்க. ஆனா அவன் இங்க இல்ல. மேல இருக்க சீலிங்ல ஓட்டையை போட்டுட்டு அவன் எஸ்கேப் ஆயிருக்கான். எப்படி அவன் எஸ்கேப் பண்ணான்னு பாக்குறதுலாம் தெரியுது. ஜிம்முக்கு அதுக்கு தான் ஒரு வருஷமா டெய்லியும் போயிருக்கான். ஒரே வருஷத்துல முப்பத்தி ரெண்டு கிலோ வெயிட்டை குறைச்சிட்டு அந்த சீலிங் வழியே எஸ்கேப் ஆயிருக்கான். ஆனா ted bundy இந்த டைம் ஜெயில இருந்து எஸ்கேப் ஆகும்போது என்ன பண்றான்னா, பக்கத்துல இருக்க கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு போயிட்டு பதினஞ்சு நிமிஷத்துல நாலு பெண்களை சுத்திலால தலையில அடிச்சு அவங்க மயக்க நிலையில இருக்கும்போது அவங்கள ரேப் பண்ணியிருக்கான். இந்த விஷயம் அமெரிக்கா முழுக்க ரொம்ப கொடூரமா பார்க்கப்படுது. அந்த டைம்ல பெண்கள் எல்லாமே ted bundy பேரை சொன்னா வீட்டை விட்டு வெளியே வரவே பயந்துருக்காங்க. திருப்பி ஜெயில இருந்து தப்பிச்சதுக்கு அப்புறம் இதே தான் கன்டினியூ பண்ணியிருக்கான். ஆனா இந்த டைம் போலீஸால அவனை பிடிக்கவே முடியல. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கார்ல ஒருத்தன் ஸ்பீடா போறான்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா அந்த அரெஸ்ட் பண்ற போலீஸ்க்கு தெரியல இவன் தான் டெட் பண்டின்னு. அரெஸ்ட் பண்ணி அவனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு உள்ள வராங்க. உள்ள வர்றப்ப இருக்கிற எல்லா போலீஸும் ஷாக் ஆகி எந்திரிச்சு நிக்கிறாங்க. அதுல ஒரு போலீஸ் இருந்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வந்த போலீஸ் கிட்ட கேக்குறாரு, நீ யாரை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? The most serial killer Ted Bundy அப்படின்னு. அது பார்த்துட்டு அவருமே ஷாக் ஆகுறாரு. அங்க இருக்கிற போலீஸ்ல வந்துட்டு என்ன முடிவு பண்றாங்கன்னா, இவனை இந்த டைம் தப்பிக்க விடக்கூடாது, இவனுக்கு எப்படியாவது ஒரு பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இப்ப அவன்கிட்ட போய் போலீஸ் விசாரிக்கிறாங்க. ஆனா திருப்பி அவன் அதே பதில தான் சொல்றான், நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்றான். அடுத்து கொஞ்ச நேரத்துல சொல்றான், நான் நூறு பெண்களுக்கு மேல ரேப் பண்ணி கொண்டிருக்கேன். இப்ப கடைசியா கூட ஒரு பன்னெண்டு வயசு பண்ண தலையில சுத்திலால அடிச்சு ரேப் பண்ணி கொண்டேன். அந்த பொண்ணோட உடம்ப யாருமே பார்க்காத மாதிரி ஒரு பார்க்ல போட்டு எனக்கு தேவையான அப்பெல்லாம் போய் அந்த பொண்ணை உடலுறவு வச்சுப்பேன். கடைசியா அந்த பெண்ணோட உடம்பு அழுகி போகும்போது அந்த பெண்ணோட உடம்ப துண்டு துண்டா வெட்டிட்டு அந்த தலையை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு வீட்டை டிராஃபி மாதிரி தொங்க விட்டுப்பேன். இது மாதிரி நான் ரேப் பண்ண எல்லா பெண்களோட தலையும் வெட்டி எடுத்துட்டு போயிட்டு என் வீட்டுல டிராஃபி மாதிரி தொங்க விட்டுப்பேன் அப்படின்னு சொன்னான். இதை பார்த்து போலீஸ் எல்லாம் இன்னும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.
இவனை இதுக்கு மேல தப்பிக்க விட்டோம்னா அமெரிக்கால இருக்கிற மொத்த பெண்களுக்குமே ஆபத்துன்னு அங்க இருக்கிற போலீஸ் முடிவு பண்றாங்க. இவனுக்கு மல்டிபிள் டிசார்டர் பிரச்சனை இருக்கிறனால இவனை போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ஒரு இரும்பு சேர்ல உட்கார வச்சு அதிகமான கரண்ட் அவன் மேல பாஸ் பண்றாங்க. அப்படி பாஸ் பண்ணும்போது அந்த கரண்ட் ஷாக் தாங்க முடியாம அவன் அந்த இடத்துல இறந்து போறான். ted bundy சாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன்கிட்ட போய் லாயர் கேட்டிருக்காங்க, கடைசியா ஏதாவது சொல்றியா அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், சீரியல் கில்லருங்கிறது வேற யாரும் இல்ல, உங்க பசங்களும் சீரியல் கில்லர் தான், உங்க கணவர்களும் சீரியல் கில்லர் தான், நாங்க இந்த உலகம் ஃபுல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்றான். ஃபைனலா அவனோட நாற்பத்தி ரெண்டு வயசுல அமெரிக்கா நாட்டோட மோசமான சீரியல் கில்லர் சாகுறான். ஹலோ வியூவர்ஸ், ted bundy பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாகிறதுக்கு முன்னாடி அவன் சொன்னது இன்னும் இந்த உலகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கா அப்படிங்கறத பத்தி மறக்காம இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நீங்க பார்த்து கொண்டு இருந்தது rahul ethics, நான் உங்க rahul selvaraj.